Welcome to Tamilsingam channel.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் வந்து நாய்க்குட்டிகள், அதாவது இந்த பதிவுல நாய்க்குட்டிகளோட விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு எத்தனை உருப்படிகள் வந்திருக்கு என்ன ஏதுன்னு தெரியல, ஒரே கூட்டமா தான் இருக்குது. சேவல் சந்தை இப்ப நாய்க்குட்டி சந்தையா மாறிக்கிட்டு இருக்கு. ஆஹ் இது வந்து ஈரோடு திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. ஆஹ் இங்க போர்டு தெரியுது பாருங்க. திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஓகே, இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி என்னன்னு பார்த்துருவோம். வாங்க பதிவு போவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் ரொம்ப வாரம் கழிச்சு வந்திருக்கீங்க இன்னைக்கு.
இல்லை, கோழி இது பண்ணிட்டு இருக்கிறதுனால டைம் இல்லை.
ஹோட்டல் மாதிரி பண்றேன்னு சொல்லியிருந்தீங்க, ஹோட்டல் மாதிரி பண்றேன்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்கு பிஸியா இருப்பீங்களாட்டு இருக்கு. இருங்க ஒரே நிமிஷம். ஹோட்டல் நடத்துறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அதுல பிஸியா இருப்பீங்களாட்டு இருக்கு.
ஆமாங்க,
இன்னைக்கு வந்து என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
இப்போ லேப் கொண்டு வந்திருக்கேன்.
லேபு ரெண்டுமே லேபுங்களா?
ரெண்டுமே லேப் தான்.
ஒன்னு ஃபுல் பிளாக்ல இருக்கு, இன்னொன்னு வேற கலர்ல இருக்கு.
இது ஃபான், இது பிளாக்குங்க.
என்ன ரேட் வருது?
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஒண்ணு ஃபீமேல், மேலு மேல் இல்ல, ரெண்டுமே ஃபீமேல் தான்.
ஆமாம், ஃபீமேல். மேல் இல்லைங்க. ஆறு குட்டி இருக்கு, ஆறு இருக்கு மொத்தம்.
சரி, இது எத்தனை நாளான பப்பிங்க?
இது முப்பத்தி எட்டு நாள் ஆச்சு.
முப்பத்தி எட்டு நாளான பப்பி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆறு ரூபானா கொடுக்கலாங்க.
ஆறு ரூபானா கொடுக்கலாம், அது கம்மியா ஆகாது. கொஞ்சம் கம்மி ஒண்ணு
மதர் ஃபாதர் எல்லாமே இருக்கு, வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
பார்த்துட்டே எடுத்துக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
எல்லா பப்பீஸ்க்கும் கான்டாக்ட் பண்ணலாம்.
எல்லா பப்பீஸும் இப்ப கைவசம் என்னென்ன பிரீடு வச்சிருக்கீங்க?
இப்போத்துக்கு கோம்பை இருக்கு, சிப்பிப்பாறை இருக்கு, லேபு.
ஆ
அப்புறம் நாளைக்கு இன்னும் பப்பீஸ் வரும்.
நாளைக்கு ரெண்டு பப்பீஸ் வரும். சரி ஓகே, அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க contact.
Nine zero two double five double five double four seven.
Double four seven. பேருங்க?
Sundararajan.
Sundararajan. இப்ப கிணல் வந்து எங்க இருக்குங்க?
கிணல் இல்லைங்க,
செல்லு தான், ஒன்லி செல்லு.
சேல்ஸ் தான், சேல் மட்டும்.
சரி ஓகேண்ணா. ஊர் வந்து பூண்டி.
திருமுருகன் பூண்டி.
சரி ஓகே.
ஓகே.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அவினாசி.
அவினாசி. இது என்ன வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்ல கிரேடன்னா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
கிரேடன் குட்டிங்க. கிரேடன்.
என்ன வளர்த்தி கொண்டாடுறீங்க?
ஆமாங்க.
கிரேடன்லயே இது என்ன கலர்ல சார்? பான் கலரா?
ஆமாங்க.
பான் கலர். எத்தனை நாளான பப்பிமா அது? இது வந்து எத்தனை நாளான பப்பிமா?
இது அறுபது நாள் குட்டி.
அறுபது நாளான குட்டி. என்ன ரேட் சொல்றீங்க?
பன்னெண்டு ரூபா சொல்கிறேங்க.
பன்னெண்டு ரூபா. பேப்பரோட இருக்கா?
ஆ இருக்குங்க, பேப்பரோட இருக்கு.
பேப்பர் பார்க்கலாமா?
புக்கு சரி, புக்கு இருக்கு.
அப்படியே பேப்பர் எடுத்து காமிச்சிருங்க.
புக்கு.
வேக்சின் போட்டது எல்லாமே இருக்கு.
ஆ வேக்சின் புக். சரி, வேக்சின் புக்கு, பேப்பர் இல்லைங்க, வேக்சின் புக்கு.
வேக்சின் புக் அது பேப்பர் இல்ல, வேக்சின்.
அதைத்தாங்க பார்த்துட்டு தானே நம்ம முடிவு பண்ண முடியும், பார்க்காம சொல்ல முடியாது இல்ல. இது வரைக்கும் நான் பேப்பரே பார்த்தது இல்ல. சரி ஓகே, வேக்சின் போட்ட டீட்டெயில் எல்லாம் வச்சிருக்கீங்க.
ஆ, வேக்சின் போட்டு பன்னெண்டு ரூபானா கொடுத்துடலாம்.
சரி, இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க? பன்னெண்டு ரூபா கொடுக்கலாம். இது போக வேற பப்பீஸ் இருக்கா?
இது போக வேறு இல்லைங்க, ஒன்று தான்.
இல்ல. இது மேல ஃபீமேலா?
ஃபீமேல்.
Female puppy. சரி ஓகே, இந்த மாதிரி பப்பி வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் கொடுத்துருங்க.
Ah, seven three five eight five six zero two double three.
Double three. பையன் வந்து காலேஜ் போயிட்டு இருக்கு அப்படியே, அதனால ஃபேஸ் காமிக்க வேண்டான்ட்டு அப்படி ஃபேஸ் காமிக்காம தான் எடுத்துட்டு இருக்கோம். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ.
அண்ணா வணக்கம். இந்த பொமேரியன் பப்பி வந்து என்ன ரேட் வருங்க? மூணு முந்நூறு. எத்தனை நாளான பப்பிங்க? முப்பத்தி ரெண்டு நாள் ஆன பப்பி. மேலா ஃபீமேலானா? ஃபீமேல். சரி ஓகே. இந்த மாதிரி பொமேரியன் பப்பீஸ் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு தான் வாங்கலாம். ஆஹ் இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலான்ட்டு ஐடியா பண்றீங்க? மூணு ரூபானா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம், சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா அவினாசிலேருந்து வரேங்க.
அவனாசியில இருந்து.
ஆ
ஆஹ் இப்ப கையில என்ன பப்பி வச்சிருக்கீங்கண்ணா?
அண்ணா சிப்பி பாறை பார்ப்பீங்க.
சிப்பிப்பாறை.
ஆமாம் அண்ணா, ஐம்பத்தி நாலா நாளா பார்ப்பீங்க.
இது வந்து எத்தனை நாளான பப்பினா? ஐம்பத்தி நாலான நாளான பப்பி.
ஆமாம்
என்ன ரேட்னா வருது?
அண்ணா, மேல் ஆறு ஐநூறு இருக்குங்க, ஃபீமேல் அஞ்சு ஐநூறு இருக்குங்க.
அஞ்சு ஐநூறு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஐநூறு ரூபா கம்மி, அஞ்சு ரூபாய்னா ஃபைனல் பண்ணிக்கலாம்.
ஆ அஞ்சு ரூபா ஃபைனலாக முடியும்.
சரி ஓகே. எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
அண்ணா எட்டு பப்பீஸ் இருந்துங்க, எல்லாம் கொடுத்துட்டேன்.
ஆ மூணு பப்பி தான் இருக்கு.
இப்போ மூணு பப்பி தான் இருக்குதுங்க. ஆமாங்க
இந்த மூணுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல்னா?
அண்ணா, ஒரு மே மேலு ஒரு ஃபீமேல் தான் இருக்குதுங்க.
ஒரு மேல ஒரு ஃபீமேல் இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா nine eight four three three nine three two double எயிட்டுங்க.
Double eight. பேர்னா?
ஜஸ்டின்.
ஜஸ்டின். சரி ஓகேண்ணா, ரொம்ப
ஆ சரிங்க.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கோம்பை பிரீடு, முப்பத்தி ரெண்டு நாள் ஆன பப்பி. ரெண்டுமே ரெண்டுமே ஃபீமேல் பப்பி தான். ஆஹ் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றாங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். முப்பத்தி ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு. இந்த மாதிரி பப்பீஸ் வேணும்னாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். நல்ல கொழு கொழுன்னு இருக்குது பாக்குற சப்புன்னு. நல்லா தூக்கம் வேற மும்மரமா தூங்கிட்டு இருக்கிறாங்க குளிருக்கு அதுக்கு. சரி ஓகே. இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகளோட விலை நிலவரம் கம்மியா தான் இருக்கு. அதனால அப்படியே பதிவை முடிச்சிருவோம். ரெண்டு பேருமே அந்த அளவு விரும்பிட்டாங்களே. கொடுங்க கொடுங்க அப்படியே இருக்கு. அந்த மாதிரி பப்பியும் நிறைய வரும். இந்த வாரம் வந்து சந்தைக்கு வந்து நாய்க்குட்டிகள் வரது கம்மியா தான் இருக்கு. ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் சேவூர்லேருந்து வரேன்.
சேவூர்ல இருந்து. இப்ப வந்து பொமேரியன் ஒண்ணு வாங்கியிருக்கீங்க சந்தையில.
ஆமாம்,
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ரெண்டரை சொன்னாங்க, ரெண்டரைக்கு ஆகுது.
ரெண்டு ரூபாய்க்கு.
ஆமாம், ஃபீமேல்.
மேலா ஃபீமேலுங்களா? எத்தனை நாள் ஒன்று பப்பி இருக்குண்ணா அது?
நான் தெரிலண்ணா.
தெரியல. சரி ஓகே, ரொம்ப நன்றி.